ஹாய், வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் ஆறு கொஸ்டின்ஸ் பார்த்தோம். இப்போ ஏழாவது கொஸ்டின் பார்க்குறோம். இறக்குமதி வியாபாரம் என்றால் என்ன? இறக்குமதி வியாபாரம் என்பது உள்நாட்டு தேவைக்காக வெளிநாட்டிலிருந்து பொருட்களை வாங்குவது இறக்குமதி வியாபாரம் ஆகும். இப்போ நம்ம இந்த கொஸ்டின் ஆன்சர் படிக்கும்போதே நமக்கான அந்த எக்ஸ்பிளைன் தெரியுது. எப்படின்னா, இப்போ நம்ம நம்மளுக்கு ஒரு பொருள் இங்கே தே இல்லை அப்படின்னா அந்த பொருளை என்ன செய்கிறோம், வெளிநாட்டிலேருந்து காசு கொடுத்து வாங்குகிறோம். அந்த மாதிரி இறக்குமதி செய்கிறத தான் இறக்குமதி வியாபாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு, மறு ஏற்றுமதி வியாபாரம் என்றால் என்ன? ஒரு நாட்டிலிருந்து பொருட்களை இறக்குமதி செய்து அவற்றை வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி மூலம் விற்பனை செய்வது மறு ஏற்றுமதி வியாபாரம் ஆகும். இப்போ மறு ஏற்றுமதிங்கிறது, இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஒரு பைக்கு தயாரிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தேவையான சில பார்ட்ஸ் வந்து நம்மள்ட்ட இல்லை அப்படிங்கும்போது அதை நம்ம என்ன செய்கிறோம், வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்கிறோம். அப்போ அந்த இறக்குமதி செஞ்சு அந்த பைக்கை ரெடி பண்ணி நம்ம அந்த பைக்கை ஏற்றுமதி செய்கிறோம். அதை தான் நம்ம மறு ஏற்றுமதி வியாபாரம் அப்படின்னு சொல்கிறோம். ஒன்பதாவது கொஸ்டின், இடைநிலையர் என்பவர் யார்? தொடக்க நிலை உற்பத்தியாளரிடம் இருந்து இறுதி நிலை நுகர்வோரிடம் சென்றடையும் வரையில் பொருட்கள் மற்றும் சேவைகளின் பரிமாற்றத்தில் ஈடுபட்டுள்ள அனைவருமே இடைநிலையர் ஆவார். இப்போ தொடக்க நிலைன்னா ஒரு பொருளை உற்பத்தி செஞ்சதுலேருந்து அதை வந்து கடைசியாக வாங்க வாங்கி பயன்படுத்துகிற நுகர்வோர் வரைக்கும் அந்த பொருள் அந்த பொருளுக்கான சேவையை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் யார் அப்படின்னா இடைநிலையர் ஆவார். அடுத்தது, சில்லறை வியாபாரம் வரைவிலக்கணம் தருக. நுகர்வோரின் தேவைகளை பூர்த்தி செய்யும் பொருளாதார சங்கிலியில் இறுதியாக இருப்பவர் சில்லறை வியாபாரி ஆவார். நுகர்வோரின் தேவைன்னா, நுகர்வோருக்கு இப்போ ஒரு பொருள் தேவை அப்படின்னா அதை நம்ம கடைசியாக போய் யார்கிட்ட வாங்குகிறோம், நுகர்வோர் யார்கிட்ட வாங்குறாங்கன்னா சில்லறை வியாபாரிகிட்ட. இப்போ நுகர்வோரின் தேவைகளை பூர்த்தி செய்யும் பொருளாதார சங்கிலி, பொருளாதார சங்கிலின்னா அந்த பொருளை உற்பத்தி செய்கிறதுலேருந்து நுகர்வோர்கிட்ட அந்த பொருளை அடையிற வரைக்கும் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள வந்து நம்ம என்ன சொல்கிறோம், இடைநிலையர்னு சொல்கிறோம். அந்த இதுலேயே கடைசியாக நுகர்வோர்கிட்ட கொடுக்குறவங்க யாருன்னு கேட்டால் சில்லறை வியாபாரி. அது அவங்கள தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா சில்லறை வியாபாரி அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு, தரகர் என்பவர் யார்? மற்றவர்களுக்காக முன்னின்று பேரம் பேசி வியாபாரத்தை லாபகரமாக நிறைவேற்றி அதற்கென கழிவு பெறும் நபரையே தரகர் என்பர். அவரது சேவைக்கு வழங்கப்படும் ஊதியம் தரகு ஆகும். இப்போ தரகர் மற்றவர்களுக்காக முன்னின்று பேரம் பேசி அப்படின்னா, இப்போ ஒரு இடம் வாங்குகிறோம் அப்படின்னா அது நது நமக்காக நடுப்புற ஒருத்தவங்க அந்த இடத்துக்காரவங்கள்ட்ட நம்ம பேசி, தரகர் அப்படிங்கும்போதே நமக்கு புரிஞ்சிடும். அவங்கள்ட்ட பேசி நமக்கு எவ்வளோ குறைவாக பேச முடியுமோ பேசி, இல்லை எவ்வளோ லாபமாக நம்ம பொருளை இன்னொருத்தவங்கள்ட்ட விற்க முடியுமோ விற்று நமக்கு லாபத்தை ஈட்டி தரவங்கள தான் தரகர்னு சொல்லுவோம். இந்த மாதிரி வேலை அவங்க பார்க்குறதுக்கு அவங்களுக்கான ஒரு ஊதியம் வழங்கப்படும். அந்த ஊதியத்துக்கு பேர் தான் தரகு ஆகும். அடுத்தது வியாபார இடைநிலையரின் வகைகளை தருக. வியாபார இடைநிலையர்னா ரெண்டு வகைப்படும். ஒன்று மொத்த வியாபாரி, இன்னொன்று சில்லறை வியாபாரி. நன்றி, வணக்கம்.